நேயருக்கு வணக்கம். நாம எல்லோரும் ஜனவரி 1ஆம் தேதி ஹாப்பி நியூ இயர் சொல்றோம். இது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம் மாதிரி தெரியுது.
ஆமா, நம்ம வாழ்க்கையோட ஒரு அங்கம் மாதிரி ஆயிடுச்சு.
ஆனா இந்த வழக்கம் எப்படி தென்னிந்தியாவுக்கும் இலங்கைக்கும் வந்ததுன்னு யோசிச்சு பார்த்தா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்கு. இது வெறும் தேதி மாற்றம் மட்டும் இல்ல.
நிச்சயமா. இதுக்குள்ள அதிகாரம், அரசியல், கலாச்சாரம், அப்புறம் சில நம்பவே முடியாத விசித்திரமான கதைகளும் ஒளிஞ்சிருக்கு.
ஆமா, நீங்க கொடுத்திருக்கிற இந்த குறிப்புகளை பார்க்கும்போது ஒண்ணு தெளிவா புரியுது. சென்னை மாகாணத்திலும் குறிப்பா யாழ்ப்பாணத்திலும் ஐரோப்பியர்கள் கொண்டு வந்த இந்த புத்தாண்டு அது வெறும் கொண்டாட்டம் இல்ல.
கரெக்ட். அது மக்களின் வாழ்க்கையே ஒரு விதத்துல புரட்டி போட்டிருக்கு. ஒரு கொண்டாட்டம் எப்படி அதிகாரத்தோட குறியீடா மாறுச்சுங்கிறது தான் இதுல இருக்கிற சுவாரஸ்யமே.
கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. சரி, அப்போ கேலண்டர் மாற்றத்திலிருந்து ஆரம்பிச்சு யாழ்ப்பாணத்தை ஆண்ட ராஜான்னு சொல்லப்பட்ட ஒரு ஆங்கிலேயர், அப்புறம் சென்னையில நடந்த அரசியல் மோதல்கள் வரைக்கும் எல்லாத்தையும் கொஞ்சம் விரிவாவே பார்ப்போம்.
பார்க்கலாம். முதல்ல இந்த ஜனவரி 1ஆம் தேதியே எப்படி வந்தது? நாம தோ சித்திர மாசம் தானே புத்தாண்டு கொண்டாடிட்டு இருந்தோம்.
உண்மைதான், நம்ம பாரம்பரியம் சித்திரை புத்தாண்டு தான். இந்த ஜனவரி 1 முழுக்க முழுக்க நிர்வாக வசதிக்காக ஆங்கிலேயர்களால் கொண்டு வரப்பட்டது. ஆனா இதுல ஒரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, 1752க்கு முன்னாடி வரைக்கும் பிரிட்டிஷ்காரங்களே மார்ச் மாசம்தான் புத்தாண்டு கொண்டாடினாங்க.
என்னது?
பழைய ஜூலியன் கேலண்டர் படி மார்ச் 24 தான் அவங்களுக்கு நியூ இயர்.
அப்படியா? அவங்களே ஒரு குழப்பத்தை தான் இருந்திருக்காங்க. சரி, இலங்கையில எப்படி இருந்துச்சு? இலங்கையோட கதை இன்னும் கொஞ்சம் சிக்கலானது. அங்க போர்ச்சுகீசியர், டச்சுக்காரங்க, அப்புறம் பிரிட்டிஷ்னு 3 காலனித்துவ சக்திகள். அதனால ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க மதத்தோட புத்தாண்டை இணைச்சாங்க.
ஓ, அப்போ இது ஒரு மத ரீதியான விஷயமா பார்க்கப்பட்டதா?
ஆமா, போர்ச்சுகீசியர் கத்தோலிக்க முறையிலும் டச்சுக்காரங்க சீர்திருத்த திருச்சபை முறையிலும் கொண்டாடினாங்க. இது வெறும் கொண்டாட்டம் இல்ல, ஒரு நேரடியான கலாச்சார திணிப்பு.
சரி, சென்னையோட ஆரம்பகால புத்தாண்டு கொண்டாட்டங்கள் எப்படி இருந்துச்சு? அதுவும் இப்படி மத ரீதியா தான் இருந்ததா?
இல்ல, சென்னையில ஆரம்பத்துல இது ஒரு வர்த்தக நிகழ்வா தான் பார்க்கப்பட்டிருக்கு. 1679ஆம் வருஷம் கிடைச்ச ஒரு பதிவுல மதராஸ் கவர்னரும் கவுன்சில் உறுப்பினர்களும் ஒன்னா கூடி கிழக்கிந்திய கம்பெனியோட முக்கிய இந்திய வர்த்தகர்களுக்கு புத்தாண்டு பரிசுகள் கொடுத்திருக்காங்க.
ஓஹோ, இது நட்புக்காக இல்ல, வர்த்தக உறவுகளை பலப்படுத்திக்கிற ஒரு அரசியல் சடங்கு மாதிரி, அப்படிதானே?
அதேதான், மிகச்சரியா சொன்னீங்க.
அப்போ யாருக்கெல்லாம் பரிசு கிடைச்சது? அதுல ஏதாவது முக்கியமான ஆட்கள் இருந்தாங்களா?
ஓ, இருந்தாங்களே. அதுல மிக முக்கியமானவர் காசி வீரண்ணான்னு அழைக்கப்பட்ட காசா வெரோனா. அவர் கம்பெனியோட ஒரு பெரிய வர்த்தகர்.
அவருக்கு என்ன பரிசு கொடுத்தாங்க?
அவருக்கு ஸ்கார்லெட்னு சொல்லப்படுற ரொம்ப விலையுயர்ந்த சிவப்பு நிற துணிய பரிசா கொடுத்திருக்காங்க.
அது அந்த காலத்துல ஒரு பெரிய கௌரவம். அவரை தவிர கம்பெனியோட மொழிபெயர்ப்பாளர், சுங்கச்சாவடி பிராமணர், அப்புறம் பெத்தநாயகர்னு ஒருத்தருக்கும் பரிசு கொடுத்திருக்காங்க.
பெத்தநாயக்கர், இந்த பேர் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
அதேதான், இந்த பெத்தநாயக்கர் பதவிதான் காலப்போக்குல மாறி இன்னைக்கு இருக்கிற சென்னை காவல் ஆணையர் பதவியா உருவானது. ஆக அதிகாரத்துல இருந்த உள்ளூர் ஆட்களை சந்தோஷப்படுத்த புத்தாண்டு ஒரு கருவியா பயன்பட்டிருக்கு.
அப்போ இதெல்லாம் உயர்மட்டத்துல நடந்த விஷயம். சாதாரண மக்கள் அவங்க இதிலிருந்து ஒதுக்கப்பட்டிருந்தாங்களா?
ஆரம்பத்துல அப்படிதான் இருந்துச்சு. ஆனா 1815ஆம் வருஷம் நடந்த கொண்டாட்டம் பத்தின ஒரு பதிவு ரொம்ப விசித்திரமா இருக்கு.
சொல்லுங்க.
அன்னைக்கு உள்ளூர் மக்கள் குதிரை வண்டிகள்லயும் பல்லக்குகள்லயும் சவுட்ரி பிளெயின் பகுதிக்கு, அதாவது இன்னைக்கு நாம அண்ணா சாலைன்னு சொல்ற இடத்துக்கு போயிருக்காங்க.
சரி, அங்க போய் என்ன செஞ்சாங்க?
அங்க போய் அவங்க எஜமானர்களான ஆங்கிலேயர்களுக்கு பூக்களையும் பழங்களையும் காணிக்கையா கொடுத்திருக்காங்க.
ஒரு நிமிஷம், மக்கள் அவங்க எஜமானர்களுக்கு காணிக்கை கொடுத்தாங்களா? இத விசுவாசத்தோட வெளிப்பாடுன்னு சொல்றதா இல்ல அதிகாரத்துக்கு அடிபணிஞ்சு போறதா?
மிகச்சரியான கேள்வி. அது விசுவாசமா அல்லது நிர்பந்தமாங்கிறது விவாதத்துக்குரியதுதான். ஆனா அந்த அதிகார அமைப்பு அப்படிதான் இயங்கியிருக்கு. இது மட்டும் இல்ல, இன்னும் ஒரு ஆச்சரியம் இருக்கு.
அது என்ன?
மத்ராஸ்ல வாழ்ந்த போர்ச்சுகீசிய வம்சாவளியினர் பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க முன்னோர்கள் போட்டிருந்த உடைகளை எல்லாம் போட்டுக்கிட்டு வாஸ்கோடகாமா இந்தியாவுக்கு வந்ததை நினைவுபடுத்துற மாதிரி ஒரு பெரிய ஊர்வலமே நடத்தியிருக்காங்க.
ஒரு புத்தாண்டு கொண்டாட்டத்துல இத்தனை விஷயங்களா?
ஆனா அன்றைக்கு ராத்திரி கவர்னர் தன்னோட பேங்க்வெட்டிங் ஹால்ல ஒரு பிரம்மாண்டமான விருந்து கொடுத்திருக்கார். அந்த இடம் தான் இன்னைக்கு நாம பாக்குற ராஜாஜி ஹால்.
அப்போ புத்தாண்டுங்கிறது எல்லாரையும் ஒண்ணு சேர்த்தாலும் யார் எஜமான் யார் சேவகன்னு ஒவ்வொருத்தரோட இடத்தையும் அது ரொம்ப தெளிவா வரையறுத்திருக்கு இல்லையா?
கரெக்ட். சென்னையில வர்த்தகமும் அதிகாரமும் இப்படி பின்னி பிணைந்திருந்திருக்கு. ஆனா அதே காலகட்டத்துல யாழ்ப்பாணத்தின் கதை முற்றிலும் மாறுபட்டதாக ஒரே ஒரு மனிதரை சுற்றி சுழன்றிருக்கு.
ஆமா, உங்க குறிப்புகள் அதான் சொல்லுது. யாழ்ப்பாணம் என்றாலே அந்த காலகட்டத்துல சர் வில்லியம் துவாயினம்.
ஆமா, சர் வில்லியம் டொய்னம். அவரை தவிர்த்து பேசவே முடியாது. அவர் யாழ்ப்பாணத்தோட அரசாங்க முகவரா கிட்டத்தட்ட 50 வருஷம் வேலை செஞ்சிருக்கார்.
50 வருஷமா?
அதனால மக்கள் அவரை மரியாதையோடும் ஒரு விதமான அச்சத்தோடும் வடக்கின் ராஜா, அதாவது ராஜா ஆஃப் the north அப்படின்னு தான் அழைப்பாங்க.
ராஜானே கூப்பிடுற அளவுக்கு அப்படி என்ன செஞ்சாரு?
அவரோட செல்வாக்கு அப்படி. 1896ஆம் வருஷம் புத்தாண்டு கௌரவ பட்டியல்ல அவர் ஓய்வு பெறும்போது அவருக்கு நைட் கமாண்டர் பட்டம் கொடுத்தாங்க. இது பிரிட்டிஷ் பேரரசுல கொடுக்கிற ரொம்ப பெரிய கௌரவம்.
ஓஹோ, நம்ம ஊர்ல ஒரு சர்ப்பட்டத்துக்கு இணையானது.
அதேதான். யாழ்ப்பாணம் மேல அவருக்கு அவ்வளோ பிடித்து. ரிட்டையர் ஆன பிறகும் இங்கிலாந்துக்கு போகாம யாழ்ப்பாணத்திலேயே தங்கி அங்கிருந்த முத்துச்சிப்பி மீன்பிடி தொழில், உள்ளூர் கலைகள்னு எல்லாத்தையும் ஆவணப்படுத்தினார். இன்னைக்கும் யாழ்ப்பாணம் புனித ஜான் கல்லூரியில அவர் பேர்ல ஒரு மியூசியம் இருக்கு.
இவ்ளோ செல்வாக்கு மிக்கவரா இருந்திருந்தாலும் அவர் ஆட்சி மேல விமர்சனங்களும் இருந்திருக்கு இல்லையா?
நிச்சயமா. அவரோட ஆட்சிய அறிவொளி பெற்ற தந்தை வழி சர்வாதிகாரம்னு சில விமர்சகர்கள் சொல்றாங்க.
அதாவது நான் செய்யறதெல்லாம் உங்க நல்லதுக்கு தான்னு சொல்லிக்கிட்டே மொத்த அதிகாரத்தையும் தான் கையில வச்சிருக்கிறது.
அவர் கொடுக்கிற அறிவுரையே சட்டமா பார்க்கப்பட்டது போல.
ஆமா, இந்த இடத்துல தான் அந்த சுவாரஸ்யமான கதை வருது. புகழ்பெற்ற எழுத்தாளர் லியோனார்ட் வுல்ஃப் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு. ஒரு சின்ன புன்னகை ஒரு பெரிய சமூக பிரச்சனையா மாறின கதை.
ஆவலா இருக்கே, சொல்லுங்க.
அது அந்த காலகட்டத்தோட சமூக அமைப்பை புரிஞ்சிக்க ஒரு சிறந்த உதாரணம். 1905ஆம் வருஷம் லியோனார்ட் வுல்ஃப் ஒரு இளம் அதிகாரியா யாழ்ப்பாணத்துல வேலை செய்யறார். ஒரு நாள் அவர் பிரதான வீதியில குதிரையில போயிட்டு இருக்கும்போது ஒரு வீட்டு வராண்டாவுல இருந்த பர்கர் இன பெண் அவரை பார்த்து புன்னகைக்கிறாங்க.
பர்கர் இனம்னா இலங்கையில வாழ்ந்த டச் மற்றும் போர்ச்சுகீசிய வம்சாவளியை சேர்ந்தவங்க, சரிதானே?
ஆமா, அவங்கதான். அந்த பெண் புன்னகைக்க வுல்ஃபும் பதிலுக்கு புன்னகைக்கிறார். அவ்வளவுதான் சம்பவம்.
இதுல என்ன தப்பு இருக்கு? இது ஒரு சாதாரணமான விஷயம் தானே?
இன்னைக்கு சாதாரண விஷயம். ஆனா 100 வருஷத்துக்கு முன்னாடி காலனித்துவ சமூகத்துல இது ஒரு பெரிய ஒழுக்கக்கேடான செயலா பார்க்கப்பட்டது.
நிஜமாவா?
ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி, அதுவும் பொது வெளியில ஒரு உள்ளூர் பெண்ணை பார்த்து இப்படி புன்னகைக்கலாமான்னு ஒரு பெரிய சர்ச்சை கிளம்பிடுச்சு. விஷயம் ஊர் முழுக்க பரவி கடைசியில வடக்கின் ராஜா சர் வில்லியம் ட்வைனமே தலையிட்டு சம்பந்தப்பட்ட எல்லாரோட கௌரவத்தையும் காப்பாத்த வேண்டிய நிலைமை வந்திருக்கு.
நம்பவே முடியல. ஒரு சின்ன புன்னகை அந்த சமூகத்தோட இறுக்கமான ஒழுக்க விதிகளையும் அதிகார படிநிலையையும் எவ்ளோ அப்பட்டமா காட்டுது.
அதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அது.
சரி, இப்படி ஜனவரி 1 அதிகாரப்பூர்வ புத்தாண்டா இருந்தாலும் மக்கள் அவங்களோட பாரம்பரியத்தை முழுசா விட்டுட்டாங்களா, இல்ல ரெண்டையும் கலந்துட்டாங்களா?
இதுதான் நம்ம கலாச்சாரத்தோட அழகே. எதையும் முழுசா விடமாட்டோம், புதுசா வர்றதையும் நமக்கேத்த மாதிரி மாத்திப்போம்.
ஆமா.
ஜான்வரி 1 அரசு விடுமுறையா இருந்தாலும் மக்கள் அவங்க பாரம்பரிய சடங்குகளை அதோடு இணைச்சுக்கிட்டாங்க. இலங்கையில புத்தாண்டு அன்னைக்கு கிரிப்பத்னு சொல்ற பால் சோறு சமைக்கிறது, செழிப்புக்காக பாலை பொங்க விடுறது, இதெல்லாம் இன்னைக்கும் தொடருது. அவங்க ஜான்வரி 1ஆம் தேதி அன்னைக்கும் இதை செஞ்சாங்க, சித்திரை புத்தாண்டு அன்னைக்கும் செஞ்சாங்க.
குறிப்பா யாழ்ப்பாணத்துல இந்த இணைப்பு எப்படி இருந்துச்சு? அங்க கல்வி ரொம்ப முக்கியமாச்சே.
யாழ்ப்பாணத்துல இது இன்னும் ஆழமா இருந்துச்சு. அமெரிக்க மிஷனரிகள் அங்க நிறைய பள்ளிக்கூடத்தை திறந்ததால ஆங்கில கல்வி யாழ்ப்பாண தமிழர்கள் மத்தியில நல்லா பரவுச்சு. இதனால பிரிட்டிஷ் அரசாங்கத்துல அவங்களுக்கு நிறைய வேலைவாய்ப்புகள் கிடைச்சது.
ஓ, அப்ப ஜனவரி 1 ஒரு முக்கியமான ஆபீஸ் நாளா இருந்திருக்கு.
ஆமா, அன்னைக்கு புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஆபீஸ் போறதே ஒரு கௌரவமா பார்க்கப்பட்டது. ஆனா அதே சமயம் வீட்ல கோலம் போடுறது, பட்டாசு வெடிக்கிறது, குலதெய்வ கோயிலுக்கு போய் சிறப்பு பூஜை செய்யறதுன்னு தங்களோட அடையாளங்களையும் அவங்க விடாப்பிடியா பிடிச்சுக்கிட்டாங்க.
கொண்டாட்டங்கள், கலாச்சார இணைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த புத்தாண்டு அரசியல் ரீதியான எதிர்ப்புகளுக்கும் ஒரு களமா இருந்திருக்குன்னு படிச்சேன்.
ஆமா, குறிப்பா சென்னை மாகாணத்துல 1939ஆம் வருஷம் சென்னை நகரம் உருவாகி 300 வருஷம் ஆனதை கொண்டாட பிரிட்டிஷ் அரசு முடிவு செஞ்சது. அந்த கொண்டாட்டத்தை புத்தாண்டு தினத்தோட இணைச்சு நடத்த முயற்சி பண்ணாங்க.
ஆனா இந்திய தேசிய காங்கிரஸ் இத கடுமையா எதிர்த்தது. ஏன்?
அது வெறும் நகரத்தோட கொண்டாட்டம் இல்ல, பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை புகழறதுக்கான ஒரு விழான்னு காங்கிரஸ் தலைவர்கள் பார்த்தாங்க.
சரோஜினி நாயுடு இந்த யோசனைய முற்றிலும் முட்டாள்தனமானதுன்னு சொன்னாங்க.
ஓஹோ, அப்போ பத்திரிகைகள்ல கூட இது பெரிய விவாதமா இருந்திருக்குமே.
பெரிய விவாதம். இந்தியன் எக்ஸ்பிரஸ் இதை கேலிக்கூத்துன்னு விமர்சனம் செய்ய, தி இந்து நாளிதழ் இந்த கொண்டாட்டத்தை ஆதரிச்சது. சுதந்திர போராட்டம் தீவிரமடைஞ்சிட்டு இருந்த நேரத்துல ஒரு புத்தாண்டு கொண்டாட்டம் எப்படி ஒரு அரசியல் களமா மாறுச்சுன்னு இது காட்டுது.
ஆச்சரியம்தான். அதே 1939ல இலங்கையிலையும் ஒரு முக்கியமான அரசியல் நிகழ்வு நடந்திருக்கே.
ரொம்ப ரொம்ப முக்கியமான நிகழ்வு. 1939 ஜனவரி 1ஆம் தேதி ஒரு பொதுக்கூட்டத்துல இலங்கையோட வருங்கால பிரதமர் டிஎஸ் சேனநாயக்க பேசும்போது, நாங்கள் ஒரே ரத்தம், ஒரே தேசம், நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு ஒரு உரையாற்றினார்.
இந்த பேச்சுக்கு என்ன முக்கியத்துவம்?
இந்த உரை பிற்காலத்துல இலங்கையில ஏற்பட்ட இனப்பிளவுகளுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியா அமைஞ்சதா சில வரலாற்று ஆய்வாளர்கள் கருதுறாங்க. ஒரு புத்தாண்டு தினத்துல பேசப்பட்ட பேச்சு ஒரு நாட்டோட எதிர்காலத்தையே தீர்மானிக்கிற அளவுக்கு முக்கியத்துவம் பெற்றிருக்கு. நாம இத ஒரு வரலாற்று பதிவா நடுநிலையா பார்க்கணும்.
சரி, அரசியல் கொண்டாட்டங்களை தாண்டி சில வினோதமான பழக்க வழக்கங்களும் இருந்திருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் ஃபுட்டிங்னா என்ன?
அது ஆங்கிலேயர்கள் மத்தியிலிருந்து ஒரு சுவாரஸ்யமான நம்பிக்கை. புத்தாண்டு ராத்திரி 12 மணி அடிச்ச பிறகு வீட்டுக்குள்ள முதன் முதலா நுழையிற நபர் கருப்பு முடியுள்ள ஒரு ஆணா இருந்தா அந்த வருஷம் முழுக்க அதிர்ஷ்டம் இருக்குமாம்.
ஒருவேளை ஒரு பெண் முதல்ல நுழைஞ்சிட்டா?
அது துரதிர்ஷ்டமாம்.
நம்பவே முடியல. நம்ம ஊர்லயும் இது மாதிரி நம்பிக்கைகள் இருந்ததா யாழ்ப்பாணத்துல?
யாழ்ப்பாணத்துல வித்தியாசமான நாட்டுப்புற நம்பிக்கைகள் இருந்திருக்கு. ஜேபி லூயிஸ்னு ஒரு காலனித்துவ அதிகாரி இத பதிவு செஞ்சிருக்கார். புத்தாண்டுன்னைக்கு புதுப்பிறைய பார்த்த உடனே பாலையோ அல்லது அரிசியோ பார்த்தா அது அதிர்ஷ்டமா.
ஓ.
அதே மாதிரி மின்னல் கெட்டவங்களோட கல்லறைகளை தாக்கணும், இடி சத்தம் கேட்டா பெண் முதலைகள் கருத்தரிக்கும்னு நம்பியிருக்காங்க. இதெல்லாம் காலனித்துவ தாக்கத்துக்கு மத்தியிலையும் மக்கள் அவங்களுடைய நாட்டுப்புற அறிவோட எவ்வளவு பிணைப்போட இருந்தாங்கன்னு காட்டுது.
சரி, இப்போ மதராஸ் கிளப் கதைகளுக்கு வருவோம். அது ஆங்கிலேயர்களோட ஒரு தனி உலகம் இல்லையா?
முற்றிலும். 1832ல ஆரம்பிச்ச மதராஸ் கிளப் பிரிட்டிஷ் சமூக வாழ்க்கையோட மையமா இருந்துச்சு. அங்க நடக்கிற புத்தாண்டு விருந்துகள் ரொம்ப ஆடம்பரமா இருக்கும்.
அங்க நடந்த ஏதாவது சுவாரஸ்யமான சம்பவம் இருக்கா?
இருக்கு. ஒரு முறை பின்னாள்ல மன்னரான ஏழாம் எட்வர்ட் மதராஸ் கிளப் விருந்துக்கு வந்திருந்தப்போ ஒரே ஒரு அழகான பொண்ணு கூட மட்டும் ராத்திரி முழுக்க டான்ஸ் ஆடி இருக்கார். இது அங்க இருந்த மத்த உயர்குடி பெண்கள் மத்தியில பெரிய பொறாமையையும் கோபத்தையும் உண்டாக்கியிருக்கு.
அந்த நீச்சல் குளத்துல பன்னி குதிச்ச கதை உண்மையா?
ஆமா, அதுவும் ஒரு புத்தாண்டு சமயத்துல நடந்ததா தான் சொல்றாங்க.
கிளப்போட நீச்சல் குளம் அடையாறு பக்கத்துல இருந்ததால ஒரு காட்டுப்பன்னி குளத்துக்குள்ள குதிச்சு நீந்த ஆரம்பிச்சிருக்கு.
அப்ப என்னாச்சு?
இத பார்த்த ஒரு சின்ன பையன், அப்பா இன்னைக்கு குளத்துல ஒரு பன்னி நீந்துதுன்னு கத்தியிருக்கான். ஒரு பன்றி நீச்சல் குளத்துல குதித்த கதை இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுதுன்னா, அன்றைய பிரிட்டிஷ் சமூகத்தின் இறுக்கமான சூழல்ல அது எவ்வளவு பெரிய வேடிக்கையா இருந்திருக்கும்.
உலக புகழ்பெற்ற முள்ளிக்கட்டாவணை சூப் உருவானதும் இதே இடம்தானே?
அதே இடம்தான். ஆனா அதோட உண்மையான பெயர் மிளகு தண்ணீர். ஆங்கிலேயர்களுக்கு நம்ம காரசாரமான உணவு ஒத்துக்காததால ஜீரணத்துக்காக இது சாப்பிட்டாங்க.
அப்போ முளிகத்தோணின்னு பேர் எப்படி வந்தது?
அவங்களால மிளகு தண்ணீர்னு சரியா உச்சரிக்க முடியல. அது மருவி மருவி முளிகத்தோணி ஆகி இன்னைக்கு உலகம் முழுக்க ஃபேமஸ் ஆயிடுச்சு. புத்தாண்டு விருந்துகள்ல இது ஒரு முக்கியமான ஐட்டமா இருந்திருக்கு.
சரி, இவ்வளவு கதைகளை பார்த்தோம். இந்த கொண்டாட்டங்கள் எல்லாம் சேர்ந்து சமூகத்துல ஏற்படுத்திய உண்மையான தாக்கம் என்ன?
இதோட தாக்கம் பல அடுக்குகள் கொண்டது. ரொம்ப முக்கியமா இது சமூக படிநிலைய அப்பட்டமா காட்டுச்சு. மதராஸ் கிளப் விருந்து ஐரோப்பியர்களுக்கு மட்டும், உள்ளூர் மக்கள் கவர்னர் மாளிகைக்கு வெளியில பரிசு பொருளோட காத்துட்டு இருக்கிறதுன்னு ஒவ்வொரு புத்தாண்டு அன்னிக்கும் அந்த அதிகார பிளவை இது உறுதி செஞ்சுக்கிட்டே இருந்துச்சு.
யாழ்ப்பாணத்துல இதன் தாக்கம் எப்படி இருந்தது?
யாழ்ப்பாணத்துல இது வேற மாதிரி வேலை செஞ்சது. நாம ஏற்கனவே பேசின மாதிரி ஆங்கில கல்வி மூலமா தமிழர்கள் அரசாங்க வேலைகள்ல அதிகமா சேர்ந்தாங்க. இது ஒரு பக்கம் சமூக உயர்வுக்கு வழி செஞ்சது.
இன்னொரு பக்கம்?
இன்னொரு பக்கம் சர் வில்லியம் டுவைனும் மாதிரி அதிகாரிகளுக்கும் மதராஸ் காவல்துறையில் இருந்த தியாகராஜ ஐயர் மாதிரி இந்தியர்களுக்கும் புத்தாண்டு அன்னைக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது. இந்த புத்தாண்டு கௌரவங்கள் பிரிட்டிஷ் அரசுக்கு விசுவாசமா இருக்கிறவங்கள அங்கீகரிச்சு அந்த விசுவாசத்தை உறுதி செய்யற ஒரு கருவியா பயன்பட்டுச்சு.
அப்போ இன்னைக்கு நம்ம அரசாங்கங்கள் விருதுகள் கொடுக்கிற பழக்கத்தோட வேர் அங்கிருக்குன்னு சொல்லலாமா?
ஒரு விதத்துல ஆமா.
காசி வீரண்ணாவோட சிவப்பு துணி பரிசுல ஆரம்பிச்சு லியோனார்ட் வுல்ஃபோட ஒரு புன்னகை வரைக்கும் காலனித்துவ புத்தாண்டுங்கிறது வெறும் கொண்டாட்டம் இல்ல. அது அதிகாரம், எதிர்ப்பு, கலாச்சார பரிமாற்றம் எல்லாத்தையும் பதிவு செஞ்ச ஒரு வரலாற்று ஆவணம்னு நல்லா புரியுது.
ஆமா, இன்னைக்கு நாம கொண்டாடுற பார்ட்டிகள், வாழ்த்தட்டை அனுப்புறது, நள்ளிரவு கொண்டாட்டங்கள்னு பல பழக்கங்களோட வேர்கள் அந்த காலனித்துவ காலத்துல தான் இருக்கு.
ஆனா நம்ம பாரம்பரியங்களும் தொடருது.
நிச்சயமா. பால் பொங்குறது, கிர்பத் சமைக்கிறது மாதிரி பாரம்பரியங்கள் இன்னைக்கும் தொடர்றது நம்ம கலாச்சாரத்தோட வலிமையையும் எதையும் தனதாக்கிக்கிற அதோட தன்மையையும் காட்டுது.
இந்த கலந்துரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. நாம இன்னைக்கு இயல்பா செய்யற பல விஷயங்கள், கொண்டாடுற பண்டிகைகள்ல எது நம்மளோட உண்மையான பாரம்பரியம், எது காலப்போக்குல நமக்கே தெரியாம உள்ள வந்த மாற்றம்னு எப்படியாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? உங்க அன்றாட வாழ்க்கையில இருக்கிற இது மாதிரி காலனித்துவ எச்சங்களை உங்களால அடையாளம் காண முடியுதா?